வராங்க வரையில
அண்ணா, எடாய் ஒன்று பிரிவு ஒன்று.
Welcome to Makkal Vandi YouTube channel.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா எப்போ மாலை போட்டீங்க?
அண்ணா இப்போ புதன்கிழமை மாலை போட்டுங்கண்ணா.
எப்போ கோயிலுக்கு போறீங்க?
1ஆம் தேதி மார்கழி 1.
1ஆம் தேதிங்களா? ஃபிக்ஸ் ஆயிடுச்சுங்களா?
சரி.
சரி சரி. இன்னைக்கு நம்ம குன்னத்தூர்ல குட்டி வரத்து எப்படிண்ணா இருக்கு?
வரத்து நார்மலாக தானே இருக்குது.
நார்மலா இருக்கு. ஆட்டுக்குட்டி வரத்துல கம்மியாக தான் இருக்குங்களா?
விற்பனையும் நார்மலாக தான் இருக்குது.
விற்பனையும் நார்மலா இருக்கு. காதை கடிச்சிருக்குண்ணா பாசமா.
அதெல்லாம் பாசம்ண்ணே.
சரி, என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
ஆனால் 1500 ரூபாயிலேருந்து 5000 ரூபா வரை இருக்குது.
1500 ரூபாய் 5000 வருதா? அதுக்கு மேல இல்ல.
அதுக்கு மேலே இல்லை.
சரிண்ணா, உங்க நீங்க கையில வச்சிருக்கீங்களா அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ ஆனால் இது எட்டயபுரத்து குட்டி, பொட்டைக்குட்டி.
இது எத்தனை நாள் குட்டிங்க? எட்டையை பொறுத்த குட்டி, பொட்டை குட்டி, கொடியாடு.
ஆனால் கொடியாடு. கொடியாடு.
போன வாரம் ஒரு குட்டி காமிச்சா அது கொடியாடு இல்லை நீங்க, அது என்ன அர்த்தம்?
ஆமாம், அதே மாதிரி காட்டுறேன் பாருங்க. அதே மாதிரி வேறு குட்டி இருக்குது.
சரி சரி, இது என்ன ரேட் வருண்ணா?
ஆனால் இது 3200 ரூபா வருது.
3200. ஃபைனல் என்ன ரேட்டு கேட்கலாம்?
3 ரூபான்னு கொடுக்கலாம்.
3 ரூபான்னு கொடுத்துடலாம்.
கொடுக்கலாம்.
Okay okay. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது ஒரு மாதத்துக்கு குட்டிண்ணா.
ஒரு மாசத்துக்கு குட்டி.
ஆமாண்ணா, கொடியாட்டு குட்டி ஒரிஜினல்.
எட்டை பொறுத்து கொடியாடு குட்டி, ஒரிஜினல். Okay okay. அது உங்ககிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி உடனே காதை சாப்பிட்றது கையை குடிக்கிறது நான் பார்த்துட்டேன்.
பழக்கம்ண்ணே காட்டலாம்.
ஏன்னா வேற குட்டி தான் அப்படியே காட்டு. அண்ணா இது எட்டை பொறுத்த குட்டியாடுங்க, செம்மறி.
எட்டயபுரத்து குட்டி தான், செம்பிளி இது. ஆமாம்,
ஓகே ஓகே. இது எப்படி கிரவ குட்டியாடுங்க?
கெடா குட்டிண்ணே.
கெடா குட்டி.
ஆமாண்ணா.
ஓ கெடா குட்டி சூப்பர்ண்ணா. ஓ இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் இது அவ்வளோ ஒரு 20 நாள் இருக்கும்.
20 நாள் தான் இருக்கும். Okay okay. நீங்க எட்டயபுரம் இந்த வாரம் குட்டியை போயிருந்தீங்களா?
ஆமாண்ணா.
எவ்வளோ குட்டி வாங்கிட்டு வந்தீங்க?
அங்கே போய் ஒரு 30 வாங்கிட்டு வந்தேன்.
ஆ வித்துருச்சு.
எல்லாம் வித்துருச்சு. ஒரு 8 குட்டியாக அங்கே கொண்டு வந்தேன்.
Okay okay. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
அதான் நான் 20 நாள் குட்டிண்ணா.
சரி, என்ன ரேட்டு வருதுண்ணா?
2700 ரூபா.
2700 ரூபா. ஒரு 2500 2000 கொடுத்துடலாம்.
2500 ரூபான்னு கொடுக்கலாம்.
குட்டி குட்டி கொஞ்சம் நேரம் காட்டுங்க ஆட்டுக்குட்டியை.
இந்தாண்ணா.
Okay okay. இந்த பக்கம் அப்படி. ஆ ஓகேண்ணா. ஓகே ஓகே சூப்பர்ண்ணா. ஓகே. இது பிரவக்குட்டி. நீங்க
ஆமாண்ணா. இது வந்து பிள்ளைண்ணா,
இல்லை, இது எப்படிண்ணா குறும்பைங்களா?
குறும்ப.
குறும்பை எத்தனை நாள் இருக்குண்ணா?
இது ஒரு மாதம் இருக்குண்ணே.
ஒரு மாசம் குறும்பை. மேய்ச்சலுக்கு வந்துருச்சுங்க,
இன்னமும் நல்லா அழகாக கவனிச்சுங்க. அந்த குறும்பை அப்படின்னா இந்த ரகம் வரும்.
வரும் அப்படியே பொசு பொசுன்னு.
ஆமாம்.
இது எட்டயபுரம்.
இது எட்டயபுரம் அந்த மாதிரி வராது பாருங்க.
ஆ
நல்லா தெளிவாக பார்த்துங்க. அந்த முடி வந்து முறுக்கு முறுக்காக வரும்.
வரும். இது வந்து
இதே குட்டி வந்து ஒரு சிலர் எட்டயபுரத்து குட்டின்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
ஆனால் நீங்கள் வாங்குறது அது.
அது பார்த்தா வாங்கிக்கோங்க.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர்ண்ணா, அற்புதமா சொன்னீங்க. Okay okay. ஆனா உங்களுக்கு பின்னாடி ஒரு அண்ணன் நிக்கிறாரு.
ஆ நான் வாங்கினேன்.
சரி, இந்த குறும்பக்குட்டி ரேட் சொல்லுங்கண்ணா.
ஆனால் இதான் 3 ரூபா வருதுண்ணே.
3000 ரூபா வரும். ஃபைனலாக என்ன ரேட்டு கிடைக்கும்?
2700னா கொடுக்கலாம்ண்ணே.
2700 ரூபா வரீங்க. அது கம்மி தர மாட்டீங்களா?
அது கம்மி. நான் வாங்கினது 2500 ரூபா. எனக்கு 200 ரூபா வேணும்.
கண்டிப்பா வண்டிக்கு ஒரு 100, உங்களுக்கு ஒரு 100.
எனக்கு ஒரு 100 கண்டிப்பாக.
கண்டிப்பா கண்டிப்பா. சரிண்ணா சரிண்ணா, பாருங்க வேற குட்டி தான்.
ஓகேண்ணே. ஓகேண்ணா. ஆ
அண்ணா வணக்கம். இத்தனை பேர் நிக்கிறீங்க,
இதெல்லாம் பாசம்ண்ணே.
ஆனா
பாசமா?
ஆமாம்
ஒரு குட்டி வாங்குறீங்க, இத்தனை பேர் வந்திருக்கீங்க.
ஆமாண்ணே.
இல்ல, வேற வேற குட்டி நிறைய குட்டி வாங்கிக்கிறோம், நிறைய வாங்கியிருக்கிறோம்.
நிறைய வாங்கிருக்கீங்க.
நம்மகிட்ட அண்ணே, நம்மகிட்ட வாங்கினா ஒரு குட்டி வாங்கிடுவாங்க.
ஆமா, அதெல்லாம் வண்டிகளை கொண்டு விட்டு வந்துட்டோம்.
அடுத்த வாரம் வந்து வெளியே வாங்க முடியல, வார வாரம் வந்து வாங்குவோம்.
சரி சரி. என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்காங்கண்ணா?
அண்ணா 2500 ரூவா சொல்லி 2300 ரூவா சொன்னேன்.
2100 ரூபா கொடுத்துருக்குறோம்.
2100 ரூவா கொடுத்துருக்காரு.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
செந்தில்குமாருங்க.
அண்ணா அவர் பேரு?
வேலுசாமி.
அண்ணா அந்த அண்ணன் பேரு?
என் பேர் சபாபதி.
அண்ணா உங்க பேரு?
தாமோதரன்.
அண்ணா அவர் பேரு?
நடராஜ். நடராஜ்.
நல்ல ஃப்ரெண்டுங்களாண்ணா?
ஆமா ஆமா ஆமா.
நல்ல சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டுங்களா? சூப்பரா. இந்த மாதிரி இதே நான் தம்ப்லைனா கொடுக்குறேன் உங்களுக்கு.
ரைட், ஓகேங்க.
ஓகே, நீங்க நம்ம வீடியோ பாருங்க, முன்னாடியே உங்க தம்ப்லைனா கொடுக்குறேன். ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே ஓகேண்ணா. சரிங்க.
அண்ணா அது என்ன ரேட்டு கொடுத்தீங்க ஃபைனலா?
அண்ணா 2100 ரூபாய்க்கு கொடுத்தேன். 100 ரூபா லாபத்துக்கு கொடுத்தேன்.
அவர் என்ன ரேட்டு? அப்படியா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
போதும், 100 ரூபாய்க்கு மேலே வேண்டான்ட்டார், லாபம் வேண்டான்ட்டார்.
அண்ணா இந்த குட்டியை பற்றி சொல்லுங்கண்ணா.
இது நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம் என்ன விட்டுன்னு.
கொடியாடு குட்டி.
கிடையாது
ஏண்ணா கொடியாடு தானே இது?
கிடையாது. நான் கலர் இருந்தால் கொடியாடு வந்துருமா?
நீங்களே சொல்லுங்க.
ஆனால் நீல வரணும், லெந்து வரணும். இது நாடு தானே இது.
நாட்டுக்குட்டி தானே?
ஆமாம்,
ஆனா வேறவங்களா இருந்தா கண்டிப்பா கொடியாடு சொல்லி வித்துருவாங்க.
என்னால் போய் சொல்ல முடியாது சாமி.
சொல்ல முடியாது. பரவாயில்ல.
சாமி எனக்கு 200 ரூவா குட்டிக்கு 200 ரூவா லாபம் வேணும். போய் சொல்ல வேண்டிய வேலையே இல்லை. நிமிர்ந்து நின்று எங்கே வேணாலும் பேசிட்டு போயிட்டே இருப்பேன். வேணா வாங்கட்டும், வேணாம் வரட்டும், ஒன்றும் தப்பே இல்லை. இது ஆமாம், இது கொடியாடு குட்டின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க, கொடியாடு மாதிரி இருக்கணும்.
இது பால் குட்டி. ஏன்னா
ஆனால் கொடியாடு மாதிரி வராது, உயரம் வராது, லென்த்து வராது.
வராது. சூப்பரா உண்மை சொன்னீங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயம்.
அது வாங்குறது வாங்காது உங்கள் சௌகரியம். கொடியாட்டு குட்டின்னு அப்பள கட்டின பற்றி அதுதான் கொடியாட்டு குட்டி,
ஃபர்ஸ்ட் காமிச்சிங்களா?
அதான் கொடியாட்டு குட்டி.
சரிண்ணா, இது என்ன ரேட்டு வருண்ணா?
ஆனால் இது ரெண்டுமே 3500 ரூபா, ரெண்டும் சேர்ந்து.
ரெண்டு சேர்ந்து 3000.
அது ஒரிஜினல் குட்டினா ஒரு குட்டி 3500 ரூபா வரும்.
கெடா குட்டி, கொடியாட்டு குட்டி.
கொடியாட்டு குட்டி. ஆமாம், கடாயாக இருந்தாலும் பொட்டையாக இருந்தாலும் அது ஒரு குட்டி 3500 ரூபா வரும். இது ஒரிஜினல் கிடையாது. இது ரெண்டும் சேர்ந்து 3500 ரூபா.
சரி, ஓகே ஓகே. பரவாயில்ல, சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. பரவாயில்ல, இந்த மாதிரி விஷயத்தை டக்குன்னு யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க. நீங்க சொன்னதுக்கு ஒரு அற்புதமான தெளிவு.
நான் பொய் சொல்ல வேண்டிய வேலையே இல்லை. எதுக்கு போய் பொய் சொல்கிறா? எனக்கு 200 லாபம் வேணும், குட்டு இல்லைன்னு வேற பக்கம் பாரு. ஆ ஆமாம், நான் சொல்லிடுவேன், இந்த கொடியாட்டு குட்டின்னு சொல்லிடுவேன்.
ஓகே ஓகே ஓகே, பரவாயில்ல.
கருப்பு என்ன பேச்சு கேட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆடு பெருசாக இவ்வளோதான் இருக்கும், என்னென்ன அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அது தப்பு.
ஓ, இது எட்டயபுரம் கரும்புட்டும்பாங்க.
எட்டயபுரம் போட்டு. ஆமாம்
சூப்பர்ண்ணா சூப்பர். இது உங்க மச்சான் கொண்டு வருவாரா, அவர் கொண்டு வராரா, நீங்க கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க.
சரி சரி. இது எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
ஆனால் இது ஒரு மாதத்துக்கு குட்டினா.
ஒரு மாசத்துக்கு குட்டிங்களா?
ஆமாம், மேயும் மேய்ஞ்சாலும் பால் போடணும்.
ஓகே ஓகே. புறவை குட்டியாட்டங்கண்ணா?
பிறகு குட்டி தான் மேயும் மேய்ஞ்சாலும் பால் போடணும்.
பால் போடுவாங்க. சரி, என்ன ரேட்டு வருங்கண்ணா?
ஆனால் இது 4500 ரூபா.
4500 ரூபா.
ஆமாம், 4200னா கொடுக்கலாம்.
ஒரு 4 ரூபா பண்ணலாங்க. 4200 ரூபா.
ஏன்னாக்கா நான் வாங்கினது 4 ரூபா.
அதே எனக்கு புரிஞ்சிருச்சு.
அதே தாங்க, அதே தாங்க.
ஏன்னா உங்களுக்கு வேணும், வண்டிக்கு வேணும். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆமாங்க,
ஓகே, அப்படியே வேற எந்த காட்டுங்க.
ஆ காட்டிடுவோம். அதே இதில் இது வந்து பையன்
பையன் எப்படி காது இல்லை?
கண்டிப்பாக சண்டை கடாயி காது வராது. காது வந்தால் வாங்க மாட்டாங்க.
அப்படியா?
காரணம் என்னன்னு கேட்டால் சரி, காது கண்ணை மறைச்சிக்குமா.
ஓ சரி சரி சரி, சூப்பர்.
அடிக்க போகையில் காது வந்து கண்ணை மறைச்சிக்கும், அடி வேற பக்கம் போயிருமா.
அதனால காது.
காது இல்லாத இதான் ஒரிஜினல்
ஓகே ஓகே, அதான் சண்டை கடாய் அப்படிம்பாங்க.
சண்டை கடாயி. காது இருந்தால் வாங்க மாட்டாங்க.
இது எட்டயபுரம் தான்.
இதான் எட்டயபுரம் ஒரிஜினல்.
எது எட்டயபுரம் தான். என்ன ரேட்டு வருண்ணா?
இது 5 ரூபா வருதுண்ணே கெடா குட்டி.
5 ரூபா வரும். கெடா குட்டி. நீங்க வச்சிருக்கிறது பிறவியா?
இது கடாயி.
5000 கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியா இருக்கு.
இது 5 ரூபாய்க்கு கிடைக்க மாட்டேங்குதுங்க.
ஓ அப்படியா?
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி. ஏன்னா இதை பத்தி நம்மளுக்கு தெரியாதுண்ணா. கண்டிப்பா அற்புதமா சொன்னீங்க.
இது எத்தனை நாள் குட்டிங்கப்பா?
ஒரு மாதத்துக்கு குட்டிங்க.
ஒரு மாதத்துக்கு குட்டி. சரி, ஃபைனலாக ஒரு 4500 பண்ணலாமா?
800 ரூவா நான் கொடுக்கலாங்க. 800, 4 800னா கொடுக்கலாம்.
ஓகேண்ணா ஓகே.
இது அதே எட்டயபுரம் தான்.
இது எட்டை பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம், அதே விலை தான்.
இது அடிக்கரிஞ்சி மாதிரி இருக்குதுண்ணா. இதுவும் அதே மாதிரி தானுங்களா? இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது ஒரு 1.5 மாதம் இருக்குங்க இது.
1.5 மாதம் இருக்கு.
ஆமாம், 5 ரூபாய்ண்ணா.
சரி சரி. இது என்ன ரேட்டு வருதுண்ணா? 5000 ரூபா வருது. இதுவும் 5000 ரூபா தான்.
ஆமாம், இது 5000 ரூபா.
அதை விட இது கொஞ்சம் பெரிய குட்டியாக இருக்குங்க.
பெருசாக தான் இருக்குது, இருந்தாலும் அது பவர் இது இல்லை.
ஏன் அப்படி, என்ன காரணம்?
அந்த கலர் தான் பவர் கூட.
கருப்பு இது. Okay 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 okay. சரிண்ணா.
இதுக்கு இதை வந்து 100க்கு 90 பேர் கேட்பாங்க. இது வந்து 100க்கு 20 பேர் தான் கேட்பாங்க.
சரி, ஓகே ஓகே ஓகே. சரி, அது என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
ரெண்டுமே ஒரே விலை தான். உங்களுக்கு எது எது ஓகேண்ணா, ஆ காட்டிடுவோம்.
ஒரே விலை தான். சரி சரி, ஓகே. அப்படியே வேற என்ன காட்டுங்க. இது கன்னி ஏன்னா கன்னி கிராஸ்.
கன்னி கிராஸ் ஒரிஜினல் கிடையாது.
எனக்கே தெரியுது, பார்த்தே ஓரளவுக்கு தெரியுது.
நீங்கள் கேட்டாலே கிடையாது, நான் சொல்லிடுவேன். ஆமாம்.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் ஒரு மாதத்துக்கு குட்டி
ஒரு மாசத்து குட்டி. ஃபைனல் என்ன ரேட்டு வருதுண்ணா?
3500 ரூவா சொல்கிறேன்.
எவ்வளோ?
3500, 3200 ரூவான்னு கொடுக்கலாம்.
3500 சொல்லிருக்கீங்க. 3200 கொடுத்துடலாம். அது கம்மி ஆகாதுண்ணா?
கொடுத்தலாம், அது கம்மி ஆகாது ஆகாது.
ஆகாது. நல்லா பால் குடிக்கிற குட்டியா இருக்குங்க.
ஆமாங்க, மேயுது மேயும் நல்லா பால் குடிக்கும்.
இது மேய்ச்சல் பாலும் குடிச்சிக்கலாம். ஓகே ஓகே,
அதான் எங்கே வேணாலும் வாங்க, இந்த மாதிரி பால் குடிக்கிற பார்த்து வாங்க.
பார்த்து வாங்கணும்.
ஆமாம், எக்காரணம் கொண்டு வாங்கிட்டு போயிட்டு ரிட்டர்ன் கொண்டு கொடுத்தா யாரும் வாங்க மாட்டாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அது வேணா நீங்கள் வாங்க மாட்டாங்க. ஓகே ஓகே ஓகே.
நீ வாங்குறது உன் கையில் தான் இருக்கு, எது வாங்குறான்னு பார்த்து வாங்கிக்கோ.
எது வாங்கினாலும் கரெக்டாக வளர்த்துறது அவங்கவுங்க கையில தான் இருக்குது.
ஆமாம், வாங்கிட்டு போயிட்டு ஒரு வாரம் சென்று இப்படி பால் குடிக்கல அப்படின்னு கொண்டாந்து விட்டா ரிட்டர்ன் விட்டால் யாரும் வாங்க மாட்டாங்க.
அது நாம கண்டிப்பாக கண்டிப்பாக சூப்பராக சொன்னீங்க.
நீ பார்த்து வாங்கிட்டு போய்க்குங்க.
சேலம் கருப்பு இருக்கானே, அதை எடுத்து காட்டுங்க.
இருக்குவா பார்ப்போம். ஆனால் சேலங்கருப்பில் இது புல்ல
உள்ள நல்லா குட்டி அப்படியே தெளிவாக இருக்க மாட்டேங்குது.
நல்லா தெளிவாக இருக்கும். இப்போவே 4 கிலோ வெயிட் இருக்கு.
4 கிலோ மீட்டர்.
குடிச்சு பாருங்க.
Okay okay. சரிண்ணா, இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது ஒரு மாதத்துக்கு குட்டினு மேய்ச்சலுக்கு வந்துருச்சு.
ஒரு மாதம். மேய்ச்சலுக்கு வந்துருச்சாண்ணா?
இருந்தாலும் ஒரு 10 நாள் பால் போடணும்.
10 நாள் பால் போடணும். சரி, என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது 3 ரூபா வருதுண்ணே.
3000 ரூபா வருது. நீங்கள் என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
2 800னா கொடுக்கலாம், 700 ரூவானா கொடுக்கலாம்.
2700 ரூபா.
ஏன்னா 2500 ரூபாய் வைக்கணும். ஒரு 300 இல்லாட்டி 200 ரூபா வந்தால் போதும்.
இது நீட்டு போக இந்த பெருவிட்டா வருங்களா?
வரும் பேர் விட்டா வரும் வரும்.
பெருவிட்டா வரும். ஓகே ஓகே. வேற என்ன?
இந்த காட்டம் பாருங்க. இது சேலங்கருப்பு கடா குட்டி தான்.
சேலம் கருப்பு கெடா குட்டி. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது வந்து அவ்வளோதான், ஒரு 25 நாள் இருக்கும்.
25 நாள் இருக்கு. என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
இது வந்து 3 ரூபா வருது. 2 700னா கொடுக்கலாம்.
2700 கொடுக்கலாம்.
2 500 கேட்டாங்க. எனக்கு 200 ரூவா லாபம் வேணும்ன்ட்டு இல்லை.
அப்படிங்களா?
அசலுக்கே விற்றா நானும் சாப்பிடணும், அவரும் சாப்பிடணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா எல்லாமே லாபம் இல்லாமல் யாரும் எந்த தொழிலும் பண்ண முடியாதுண்ணா. அது வேணா உண்மை.
அதாவது மிச்சங்கிறது ரெண்டாவதுங்க. இந்த வரும் பார்க்கணும், அந்த வகுத்துக்கும் பார்க்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. எந்த தொழிலுமே நான் சொல்றேன்லங்க, எந்த தொழிலுமே லாபம் இல்லாம பண்றது அது சிரமம்.
இல்லை லாபங்கிறது ஒரு நாளைக்கு அசல் கூட பண்ணாலும் தப்பு இல்லை. எல்லா நாளும் லாபம் பண்ண முடியாது.
அசலுக்காக பண்ணணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் நீங்கள் வர்றது 200 கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல வர்றீங்க. அதெல்லாம் ஓகே ஓகே. சரி,
ஓகேண்ணா, அவ்வளோதானே, அவ்வளோதான்.
சரி. நீங்கள் எந்தெந்த சந்தையில் உங்களை பார்க்கலாம், எந்தெந்த சந்தைகளுக்கு போகிறீங்க?
ஆனால் இன்னைக்கு வந்து குன்னத்தூர், ஆதி குன்னத்தூர் எது திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு.
ஆ ம்
ஆனால் கவர்மெண்ட் லீவு இல்லைண்ணே, நம்ம லீவுண்ணே.
உங்கள் லீவு. சரி சரி சரி.
எங்கள் லீவு இல்லை, நம்ம லீவு. தெரியுதா? இப்போ வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை இங்கே பாளையம், சனிக்கிழமை முத்தூர்,
ஒட்டன்சத்திரா, பாளையம், ஞாயிற்றுக்கிழமை ஆ பரமத்தி பரம ஓகே ஓகே.
ஞாயிற்றுக்கிழமை வேலூர். ஆனால் வேலூர்னா அந்த வேலூரில் பரமத்தி வேலூர். நிறைய பேர் அப்படி போயிருக்காங்க.
திங்கக்கிழமை மறுபடியும் இங்கே.
மறுபடியும் இங்கே திங்கக்கிழமை இன்னும் நல்லா பார்த்துங்க.
இப்போ நீங்கள் அங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்?
அதாவது குன்றத்தூர் கிடையாது, குன்னத்தூர், திருப்பூர் மாவட்டத்தில் குன்னத்தூர்.
குன்னத்தூர், திருப்பூர் மாவட்டம். ஓகே ஓகே.
நிறைய பேர் வந்து குன்றத்தூரில் போயிட்டு எனக்கு கால் பண்ணுறாங்க. அண்ணா குன்றத்தூர் வந்துட்டு எங்கண்ணா இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. எனக்கா பாவமாக இருக்குது, சிரிக்கிற மாதிரி இருக்குது.
சரி சரி சரி.
ஆமாம், நல்லா தெளிவாக இன்னும் ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. குட்டி வாங்க வரும்போது ஒரு அதாவது ஃபோன் பண்ணாமல் தயவு செய்து வர வேண்டாம்.
ஓகே. என்ன காரணம் அப்படி?
என்ன காரணம் அப்படின்னா எல்லா நேரமும் குட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, வாய்ப்பு கிடையாது.
இல்லை.
நாளைக்கு குட்டி வேணால் இன்னைக்கு கால் பண்ணுங்கள், ஒரு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு முன்னாடி கால் பண்ணி அண்ணா ஒரு வாரத்துக்கு முன்னாடி கால் பண்ணனே என்னென்ன ஆச்சு என்ன குட்டி கேட்டால் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரி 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 சரி.
ஆமாம், ஒரு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணுங்கள்.
ஓகே ஓகே ஓகே.
ஃபோட்டோ வீடியோ அனுப்பிச்சுட்ட பின்னாடி நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்க.
சரி ஓகே.
பிடிக்கலன்னா அண்ணன் இந்த வாரம் இந்த குட்டி பிடிக்கல அடுத்த வாரம் வரேன்னு சொல்லி ஒன்றும் தப்பே இல்லை. வந்துட்டு எனக்கு ஃபோட்டோ வீடியோ அனுப்பிச்சு பார்க்காம வந்துட்டு பிரயோஜனம் இல்லை உங்களுக்கு,
உங்கள் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல கொடுக்குறோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்க.
கொடுத்துருங்க. ஆனால் இன்னொன்று, காலையில் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் கால் பண்ணுங்கள்.
அதுக்கு மேலே வேண்டாம்.
அதுக்கு மேலே ஒரு 4 மணி வரைக்கும் கால் பண்ண வேண்டாம். 4 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் கால் பண்ணுங்கள்.
சரி ஓகே
8 மணிக்கு மேலே கால் பண்ணால் நான் தூங்கிடுவேன். கோவிச்சுக்கிறோன்னா நானும் வண்டி ஓட்டணும், உங்களை மாதிரி மனுஷன் தான் நானும்.
ஓகே ஓகே.
ஆமாம், ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா நம்ம இந்நேரம் வரைக்கும் குட்டி பிள்ளை என்ன பற்றி வீடியோ எடுத்தோம். அழகாக அற்புதமாக பதில் சொன்னார். திருப்பூர் மாவட்டத்தில் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு.